அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமீபத்தில் ரொம்ப ஒரு வைரலாக போயிட்டுருக்கு இர்ஃபானோட அந்த யூடியூப் அந்த வீடியோ. எனக்கு ரொம்ப மனவேதனையும் கொடுக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் அவருக்கு புரிதல் இல்லையோன்ற மாதிரி எனக்கு தோணுது. யாரையும் திட்டாதீங்க, ஏன் இப்படி திட்டுறீங்க, வேணாம். அவருக்கு புரிதல் இல்லை, நம்ம அவருக்கு சொல்லி புரிய வைப்போம். இஸ்லாம் வந்து யாரையோட தவறையும் சுற்றி காட்டுவதோ யாரோட தவறையும் வந்து நம்ம குத்தி காட்டுறதோ இஸ்லாமோட வேலையே இல்லை. அவருக்கு புரிதல் இல்லை. ஒரு தர்மம் என்பது தனக்கும் தன்னை படைத்த ரப்புக்கும் ரகசியமான ஒரு ஒரு அமல். அது அது யாருக்கும் நம்ம வெளிப்படுத்தக்கூடாது. அது என்னவாக இருந்தாலும் தர்மம்ன்றது ஒரு பணத்தால் மட்டும் தர்மம் கிடையாது. வேறு எந்த எல்லாரும் வந்து அவன் பெரிய ஆளுப்பா, அவன் பெரிய ஆள், அவன் யார், அவன் ஐயோ அவன் அவ்வளோ பெரிய, யாரையும் நீங்கள் பெரிய ஆள் சொல்லாதீங்க. ஏன்னா எல்லாமே அல்லாவோட அரிசி கீழே தான். அல்லாஹ் மட்டும்தான் பெரியவன், அல்லாஹ் அக்பர். புரியுதுங்களா? இது வந்து எல்லாரும் வந்து இர்ஃபானை திட்டுறீங்க, எல்லாரும் வந்து irfan ரொம்ப க கொஞ்சம் நம்ம வந்து நம்ம தான் புரிய வைக்கணும். ஒரு இஸ்லாமிய நபராக இருக்கார், ஒரு முஸ்லீமாக இருக்காருன்னுக்காக முஸ்லீம் இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாது, இது கண்டிப்பாக வந்து எனக்கு ரொம்ப வருத்தம் தரக்கூடிய விஷயம். அவர் தவறு செஞ்சிருக்காரு தான், இல்லைன்னு சொல்ல. சில சில கூட்டம் பொறாமையில் பொங்கும், சில கூட்டம் வந்து அவருடைய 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 நேரடியாக தாக்க முடியாமல் இந்த மாதிரி முறையில் தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம தான் வந்து அவருக்கு புரிய வைக்கணும். குழந்தைகள் செய்யக்கூடிய தவறை பெற்றோர்கள் தான் அதை திருத்தி அதை வந்து கண்டித்து நேர்வழி காட்டக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் நம்ம சமுதாயத்தில் ஒரு தவ ஒருத்தர் தவறு செய்கிறான்னா அந்த தவறை நம்ம வந்து குத்தி காட்டாமல், அதை வந்து அவரை வந்து அசிங்கப்படுத்தாமல் கேவலப்படுத்தாமல் நம்ம அவருக்கு அவருக்கு நேரடியாக சென்று அவருக்கு வந்து ஒரு அறிவு அறிவுறுதல் கூறுறதுனால எந்த ஒரு தப்பும் ஆயிடாது. நீங்கள் தான் பெரிய ஆக்கி விட்றீங்க, இந்த பெரிய விஷயத்தை பண்ணிகிட்ருக்கீங்க. தர்மம் வந்து மிகப்பெரிய சிறந்த ஒரு அமல். அது ஆக்சுவலாக தர்மம் வந்து உங்கள் செல்வத்தை பெருக்கும். அல்லாவுக்காக மட்டும் தர்மம் செய்யுங்க. அது ஒரு ரூபா இருந்தாலும் சரி, அது வந்து கோடி ரூபா இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஒருவனுக்காகவே நீங்கள் தர்மம் செய்யுங்க. வேறு யாருக்காகவும் நீங்கள் தர்மம் செய்யாதீங்க. தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு வீடியோஸை வந்து நீங்கள் போடுறது, அவரை திட்டுறது, அவர் மனைவியை திட்டுறது, அவர் குடும்பத்தை திட்டுவது, இது எந்த இஸ்லாத்தில் எந்த ஒரு மார்க்கமும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். நீங்கள் ஏன் பண்ணுறீங்கன்றது தெரியல. அல்லாவுக்காக நிறுத்தி கொள்ளுங்கள். முக்கியமாக முஸ்லீம்கள் இதை பற்றி நீங்கள் அதிகமாக பேசாதீங்க. அவருக்கு அவர் உங்களுக்கு வந்து அவர் அவர் புரிதல் இல்லைன்னா யார் மூலியமாக வச்சு புரிய வைங்க. நேரடியாக சென்று அவருக்கு அறிவுரை கூறுங்க. கண்டிப்பாக அவர் வந்து ஏற்கக்கூடிய மனநிலையில் தான் இருப்பார். அதாவது வந்து இது வந்து தர்மம் செய்யக்கூடிய அனைவருக்குமே அல் குரானில் வந்து சூரா பக்ரால ரெண்டாவது வசனத்தில் இரநூத்தி அறுபத்தி நாலாவது அத்தியாயம் நினைக்கிறேன். நான் உங்களுக்கு அது எடுத்து காய்ச்சி சொல்கிறேன் உங்களுக்கு. நான் ரொம்ப தெளிவாக வந்து அல்லாஹ் தர்மத்தை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவாக வந்து நம்மளுக்கு புரிய வச்சுருக்கான். அது நம்ம வந்து நம்மளுக்கு வந்து என்னன்றது நம்ம படிச்சுட்டோம். முதல்ல குரானை படிக்க கற்றுக்குங்க. க தெரியாதவங்க அல்லாவுக்காக குரானை தெரியாதவங்க, அல்லாவோட கலம் இல்லாதவங்க அல்லாவை நி நிராகரிப்ப போலதான் ஆவாங்க இல்லையா? ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்ல வரான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? அல்லாஹ் என்ன சொல்ல வரான்றது நம்மளுக்கு எப்படி தெரியும்? அவனோட அவனோட கித்தாபை படிச்சாருன்னு தெரியும் நம்மளுக்கு. இரநூத்தி அறுபத்தி நாலா இரநூத்தி அறுபத்தி ரொம்ப ரொம்ப தெளிவாக ஒரு அந்த அந்த பதிவு இருக்குது. அல்லாவோட அல் குரானில் ரொம்ப அழகான ஒரு தெளிவு தெளிவுரை இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். சமீபத்தில் கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு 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 பெண் சகோதரி கூட அந்த அந்த அத்தியாயத்தை போட்டிருந்தாங்க, நான் மறந்துட்டேன். ஓகே, இரநூத்தி அறுபத்தி நாலாவது அத்தியாயம் இது பார்த்தீங்கன்னா அல்லாஹ் குரான் தெளிவாக சொல்கிறான் பாருங்க. யா அய்யுஹல்லஸீன ஆமனு லா துப்திலு சதகாத்திஹு பில் மானி வல் அஸா கல்லஸி யுன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாசி வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபமஸலஹு கமஸல்லி சஃபானி அலைஹி துராபு துரபு ஃபஅஸாபஹு வபிலுன் ஃபதரகாஹு ஃபதரகாஹு சல்தா லா யுக்திஉ யா யுக்திஉ லா யுக் யக்திரூன் யக்திரூன அலா ஷையும் மிம்மா கஸபு கஸாபஹு வல்லாஹு லா யஹ்திஉல் யஹ்திஹுல் கௌமல் காஃபிரூன். இது எழுத்துக்கள் கொஞ்சம் அப்படியே அழிஞ்சிருக்கு, அதனால் சரியாக அதை தெளிவாக படிக்க முடியல. ஹைர், அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாவின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல் மனிதர்களுக்கு காட்டுவதற்காக தன் பொருளை செல செலவழிப்பவனைப் போல் கொடுத்ததை சொல்லி காண்பி சொல்லி காண் காண்பிப்பதும் நோய்வினை செய்தும் உங்கள் தர்மங்களை பாழாக்கி விடாதீர்கள். அப்படி செய்பவனுக்கு உவமையாவது ஒரு வழுக்கு ஒரு வழுக்கு பாறையாகும். ஓகே, ஒரு வழுக்கு பாறையாகும். அதன் மேல் மண் படிந்துள்ளது. அதன் மீது பெருமழை பெய்து அதிலிருந்து அந்த மண்ணையும் கழுவி துடைத்து விட்டது. இவ்வாறே அவர்கள் செய்த தானத்திலிருந்து யாதொரு பலனையும் அடைய மாட்டார்கள். இன்னும் அல்லாஹ் நிராகரிக்கும் மக்களை நேர்வழி செலுத்துவதும் இல்லை.
படித்தோடனே நம்மளுக்கே ஒரு ஒரு விஷயம் தோணுது. சின்ன சின்ன பெருமை கொள் பெருமை கொள்கிறோம். சின்ன விஷயத்தை நம்ம வந்து பண்ணியிருப்போம். நான் எவ்வளோ ஒன்று செலவு பண்ணியிருக்கேன் தெரியுமா, அன்றைக்கி அன்றைக்கி நான் ஹெல்ப் பண்ணேன், யாரும் நான் ஹெல்ப் பண்ணேன், அதான் ஹெல்ப் பண்ணேன். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து எத்தனையோ பேரிட பகிர்ந்திருப்போம். இதை நம்மளை வந்து சரி செஞ்சுக்கணும். நம்ம வந்து மற்றவர்களை குறை சொல்வதை நிறுத்தி விட்டாலே நம் குறைகளை நம்ம வந்து நல்ல விஷயங்களை பார்க்கணுன்னா அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி பார்க்கணும். கெட்ட விஷயங்களை பார்த்தா நம்மளை கம்பேர் பண்ணணும், நம்ம எப்படி இருக்குன்றதை கம்பேர் பண்ணணும் கம்பேர் பண்ணணும். ஹைர், இந்த அல் குர்ஆன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா தெளிவையும் நம்ம வந்து ரொம்ப வந்து தெளிவாக நம்மளுக்கு விளக்கியிருக்கு. நீங்கள் வந்து குர்ஆனை ஓத கற்று கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அஹ்லாக், அல்லாஹ் வந்து எல்லாருக்குமே அஹ்லாக் கொடுக்க மாட்டான். எல்லாருக்குமே அஹ்லாக் வந்து அவன் நாடியவர்களுக்கு மட்டும்தான் அந்த அஹ்லாக் என்று கொடுப்பான். நம்ம துவால கூட கேட்போம், நல்லா அஹ்லாக் கொடு, நல்லா செஹத் கொடுன்னு சொல்லி கேட்போம். தயவுசெய்து இந்த மாதிரி வந்து யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி தவறான ஒரு ஒரு ரொம்ப வந்து கஷ்டப்படக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் வந்து அள்ளி வீசாதீர்கள். கண்டிப்பாக இது அல்லாஹ் பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். முடிந்த வரைக்கும் யாருடைய குறைகளும் நீங்கள் குறை குறைகளும் கூற நீங்கள் வந்து பொது வழியில் பேசும்போது யாரோட குறையும் சொல்லாதீங்க. அது யாராவனா இருக்கட்டும், பொதுவாக சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி நபர் இந்த மாதிரி தவறுகள் நீங்கள் செய்வது திருத்திக் கொள்ள வேண்டும். இது அல் குர்ஆன் இப்படி சொல்லியிருக்கு, அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வந்து வழியில் வந்து இதை வந்து நிராகரிச்சிருக்காங்க அப்படின்ற முறையில் நம்ம சொல்லிட்டு போகலாம். தவிர யாரையும் தனி மனிதனை தாக்குதல், தனி மனிதனை குறித்து நம்ம எந்த ஒரு வீடியோவும் நம்ம போடக்கூடாது. சொல்ல முடியாது, நாளைக்கு அல்லாஹ் ஹிதாயத் கொடுத்தாலும் கொடுத்துடலாம். அவர்கள் செய்த அனைத்து நன்மை நம்மளுக்கு தெ நம்ம செஞ்ச அனைத்து அனைத்து நன்மையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு போயிடும். ஒருத்தர் நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கார், வாழ்நாள் முழுவதும் நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கார், இபாதத் செஞ்சுக்கிட்டே இருக்கார். கடைசி அந்த மரண தருவாயில் வந்து ஒரு சின்னதாக ஒரு தவறு செஞ்சிடறாரு, அவர் நரகத்துக்கு போயிடுவார். ஒருத்தர் காலம் முழுவதும் வந்து பாவம் செஞ்சுட்டே இருக்காரு, கடைசி நேரத்தில் ஒரு நல்லது செய்வார், அவர் சொர்க்கம் போயிடுவார். ஸோ நம்ம வந்து கல்புல வந்து எப்பவுமே வந்து அல்லாஹ்வுடைய துவா கேட்கக்கூடிய துவா என்னன்னா, கலிமா நசீபோடு என்னை வந்து ஒரு நல்ல அமலை கொண்டு என்னோட என்னோட ரூஹை வந்து நீ எடுத்துடலான்ற மாதிரி நிலையில் இருக்கும்போது, நல்ல அமல் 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 செய்யக்கூடிய நிலையில் இருக்கும்போது என்னோட ரூஹை நீ எடுத்துக்கொள்ளணும்னா அல்லாஹ் நம்ம அதிகமாக துவா செய்யணும். ஹை, நான் பேசினதை வந்து நிறைய நண்பர்களுக்கு, நிறைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு யாருடைய தவறையும் நீங்கள் வந்து சுட்டி காட்டாதீங்க. ஏன்னா நம்மளுடைய நம்ம செய்யக்கூடிய அனைத்து தவறுகளையும் மறைந்தும் மறையா ம ம அறிந்தும் அறியாமலும் மறைத்தும் வெளிப்படையாக மறைத்து செய்யக்கூடிய அனைத்து பாவங்களையும் எல்லாம் மறைச்சிட்டு தான் இருக்கான் இல்லையா? அதே மாதிரி நம்மளும் அடுத்தவங்க பாவங்களை வந்து மறைத்து அவர்களுக்கு நல்ல ஒரு உபதேசம் செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லாவே சொல்கிறாங்க, நபியை நீங்கள் மக்களுக்கு நல்ல உபதேசம் செய்யுங்கள், அதுக்கு மிகவும் அவருக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் சொல்லி அல்லாவே திருக்குறள்ல சொல்லியிருக்கான். ஹைர்.